பயங்கரமா பண்ணிருப்பீங்க டைலாக் தான் பெண்ணி படத்துல இருந்திருப்பீங்க இந்த படத்துல எந்த அளவுக்கு உங்களுக்கு டயலாக் கொடுத்துருங்க அந்த அளவுக்கு இருக்கா ஏன்னா உட்காரும் போதே உங்களை சிட்டிக்கு உட்காரும் போதே ஈரோடு ஓரமா உட்கார வச்சிருக்காங்க படத்துலயும் அதே மாதிரி இருக்குமா என்ன இன்னும் ஒரு விஷயத்த சொல்லணும் சார் சாரி ரஷ்மி ரெட்டா இப்போ நீங்க கேட்டீங்களே சார் இந்த இங்க சொல்லி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இந்த செட்ல வரல ஏமா அவனுக்கு லாஸ்ட்லேயே கூப்பிடுறாரு அப்படி வரல அதுக்கு தான் நல்லா வந்துச்சு இப்போ நீங்க சொல்றீங்கல்ல ஒரு விஷயம் வாங்க இது இன்டென்ஷன் வரல ஆச்சு கரெக்டா அது வந்து மைண்ட்ல நீங்க வச்சுக்கீங்கன்னா

लवलर लव मट गए इतनो हार्ड वर्क के हार्ड वर्क के तो गए ये डाला ना होल फिल्म कम कम होल फिल्म हाउ यू वेर ट्रीटेड हाउ यू वेर रेस्पेक्टेड हाउ यू वेर चेरिस्ट आदि पति मस्त फिल्म यह यह क्वेश्चन சார் ஏன் சார் பாரு ஆக்சுவலி இந்த படம் நீங்க பாருங்க சத்யஜோதி மாதிரி பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அசோசியேட் ஆகி ஒர்க் பண்ணது ஒரு பெரிய விஷயம் எனக்கு அண்ட் நம்ம சுதீப் சார் இருக்காங்க இப்போ ரெண்டு பிள்ளை சேர்ந்து ஒரு படம் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற ஒரு விசிபிலிட்டியா வேற மாறிடு இந்த படத்தில் நாங்கள் எல்லோருமே ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லை நமக்கு எவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு அது எதுவுமே நம்ம யார் வீட்டுக்கும் வரலன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஆஸ் அஸ் நமக்கு ஒரே ஒரு விஷன் இருந்துச்சு மார்க் நல்லா வரணும் நம்ம கொடுக்குற கேரக்டர் நல்லா பண்ணணும் நான் சொல்லிட்டேன் சார் சார் உங்கள் முன்னாடி உட்கார்ந்து பேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் சார் அண்ட் நீங்கள் கொடுத்த படத்தை பெரிய <laughs> ಅಲ್ಲ ಆಲ್ವೇಸ್ ಸರ್ ಈಗ ತಮ್ಮಿಂದ ಜೋಳ ಸರ್ ಅವರು வந்து ಅವರು ಇಲ್ಲಿ ಊಕandır ಕಾರಣ ಮಟ್ಟದ ಪಾಕ ಪಾಠ ಅವರು ಕೂಡ ಫಸ್ಟ್ ಕೇಳಿ ಅವರಿಗೆ ಕೇಳ್ಲೇ ಎರಡನೇ ಬಾರಿ ಕೇಳ್ತಾರೆ लास्ट ಅವರು ಕೂಡ ಕೇಳ್ಕೊಂಡು ಬಂದ್ವಿ ಅಯ್ಯೋ ಅವರು ಕೂಡ ಇರ್ತಾರೆ ಇಪೋ ನಾನು ಒಂದು ವಿಜಿಟ್ ಕೊಟ್ಟಿರನೆ ಅಪ್ರೇ ಹೋಗಿರೋ ಫಸ್ಟ್ ಕ್ವೆಶ್ಚನ್ ಇಫ್ ಯು ವಾಸ್ ದೆನ್ ಸರ್ ಅವ್ರು ಸಲ್ಯೂಟಿಡ್ I'll play it for you. Let's do that.